சூரிய நமஸ்காரம், சூரிய தியானம். உதய பிரம்ம ரூபந்தம் மத்யாக்னி து மகேஸ்வரம் அஸ்தமானம் ஸ்வயம் விஷ்ணும் திரிமூர்த்தின் து திவாகரம். சூரிய பகவானை தியானித்து கொண்டு மூணு பிரதட்சணம் செய்து வணங்குக. ஓம் வைகத்தனாய நமஹ, ஓம் விவஸ்வதே நமஹ, ஓம் மார்த்தாண்டாய நமஹ, ஓம் பாஸ்கராய நமஹ, ஓம் ரவயே நமஹ, ஓம் லோக பிரகாசாய நமஹ, ஓம் லோக சாட்சினே நமஹ, ஓம் திரிவிக்ரமாய நமஹ, ஓம் ஆதித்யாய நமஹ, ஓம் சூர்யாய நமஹ, ஓம் அம்சுமாலினே நமஹ, ஓம் திவாகராய நமஹ. இந்த பன்னெண்டு நாமங்களையும் சொல்லி பன்னெண்டு தரம் நமஸ்கரித்து எழுந்து கலிங்க முத்திரையினால் சூரியனை வலது கண்ணால் தரிசனம் செய்து பிரார்த்தித்து வேண்டிய வரங்களை கேட்டுக்கொள்ளவும். கலிங்க முத்திரையினால் சூரியனை நமஸ்கரிக்க தியானம். ஓம் கஷோல்காய சாந்தாய காரணத்ரயஹேதவே நமஸ்தே கிருணினே துப்யம் சூர்யாய பிரம்மரூபிணே நம சூர்யாய ருத்ராய துவாமஹம் சரணம் கதஹ என்று பிரார்த்திக்க. இப்பொழுது கலிங்க முத்திரை செய்து காண்பிக்கப்படுகிறது. இப்படியே இந்த துவாரத்தின் வழியாக வலது கண்ணால் சூரியனை பார்க்க வேண்டும்.